வணக்கம் நண்பர்களே. 1983இல் டி. ராஜேந்தரின் சூப்பர் ஹிட் திரைப்படமான உயிருள்ளவரை உஷா திரைப்படத்தின் சிறப்பினை காண்போம். வாங்க வீடியோவுக்குள் போவோம். சினிமாவில் சகல துறையிலும் கால் பதித்து தனக்கொரு சகலகலா வல்லவனாக அடையாளம் காட்டிக்கொண்ட டி. ராஜேந்தருக்குள் கதாநாயக கனவும் இருந்தது. ஒரு தலை ராகம் படத்திலேயே கதாநாயக வேஷம் கட்டத்தான் ஆசைப்பட்டாராம். ஆனால் டி. ராஜேந்தரின் திறமையில் இருந்த நம்பிக்கை அவரது அழகில் இல்லாமல் போனதால் தயாரிப்பாளர்கள் அதற்கு அனுமதிக்கவில்லை. முதல் முயற்சியிலேயே கதாநாயக கனவிற்கு திரை விழுந்த போதிலும் டி. ராஜேந்தருக்குள் அது கலையாத கனவாகவே இருந்து வந்தது. ஆகவே கதாநாயக வேஷம் கட்டுவதற்கு தக்க தருணத்தை எதிர்பார்த்து காத்திருந்தார். ஒரு தலை ராகம், ரயில் பயணங்களில் என 2 சூப்பர் ஹிட் திரைப்படங்களை தந்த படைப்பாளி என்கின்ற அங்கீகாரம் இருந்ததால் டி. ராஜேந்தருக்கு என ஒரு ரசிக வட்டம் உருவாகி திரை வட்டாரத்தில் நட்சத்திர இயக்குநராகவும் மாறினார். இதனால் விநியோகஸ்தர்களின் அட்சய பாத்திரமாகவே மதிக்கப்பட்டார். டி. ராஜேந்தரின் தாடிக்குள் ஒரு சோகமான கதை ஒளிந்திருப்பதாக அவர் அடிக்கடி சொல்வதுண்டு. அதை போல உயிருள்ளவரை உஷா என்கின்ற பட தலைப்பு உள்ளேயும் ஒரு சுகமான காதல் கதை மறைந்திருந்தது. ஒரு தலை ராகம் படத்தில் கதாநாயகியின் தோழியாக படம் முழுவதும் வலம் வருவார் உஷா. அப்போதே டி. ராஜேந்தரின் மனதிற்குள்ளேயும் வலம் வர ஆரம்பித்து விட்டார். ஆனால் அதை வெளியே சொல்லாமல் மனதிற்குள்ளேயே புதையலாய் வைத்திருந்தார் டி. ராஜேந்தர். காரணம், கல்லூரி காலத்தில் அவர் ஒரு பெண்ணை நேசித்தாராம். மாயவரத்திலிருந்து கல்லூரிக்கு ரயில் பயணம் செய்யும் தருணத்தில் அவளுக்காகவே ஆடி பாடி ஆரவாரம் செய்வாராம். ஆனால் அவள் எதற்குமே அசைந்து கொடுக்கவில்லையாம். கல்லூரியின் கடைசி நாளில் இதயத்தில் ரகசியம் இருக்கின்றது, அது இதழினில் பிறந்திட தவிக்கின்றது என சோக கீதம் பாடினாராம். அந்த ஒரு தலை காதல்தான் ஒரு தலை ராகம் ஆனது.
படத்துறைக்கு வந்த பிறகு இவர் உஷாவை நேசித்தார். ஆகவே தன் காதல் மனைவிக்கு தரும் காணிக்கையாகத்தான் உயிருள்ளவரை உஷா என படத்திற்கு தலைப்பிட்டார். நடிகை நளினியை தமிழ் திரைக்கு தாரை வார்த்தது இந்த படம்தான். நட்சத்திர அந்தஸ்து கொண்ட நாயகன் நாயகியை தேடி போகாமல் தனது படங்களுக்கு அறிமுக நட்சத்திரங்களை மட்டுமே அணிவகுப்பு செய்ய வைப்பதில் ஆர்வம் கொண்டவர் டி. ராஜேந்தர். அவரால் கிரீடம் சூட்டப்படும் நடிகர் நடிகையர்கள் சீக்கிரமே முன்னணி நட்சத்திரங்களாக மாறினார்கள். இதில் கங்கா என்கின்ற இளைஞன் கதாநாயக நாற்காலியில் அமர்த்தப்பட்டார். நளினி கதாநாயகி கிரீடம் சூடி வந்தார். இந்த அறிமுகங்களுடன் ராதாரவி, எஸ். எஸ். சந்திரன், வெண்ணிற ஆடை மூர்த்தி, கவுண்டமணி, காந்திமதி, சுமங்கலி, ஸ்ரீலேகா போன்ற அனுபவ கலைஞர்கள் பலரும் அணிவகுத்து நின்றனர். இவர்களோடு கதாநாயகனுக்கு இணையான ஒரு கதாபாத்திரத்தில் தோன்றி முதல் முறையாக தனது திருமுகத்தை திரையில் காட்டி நீண்ட நாள் கனவை நனவாக்கினார் டி. ராஜேந்தர். ஒரு முக்கிய கதாபாத்திரத்தில் சரிதா நடித்திருந்தார். டி. ராஜேந்தரின் சொந்த பட நிறுவனமான தஞ்சை சினி ஆர்ட்ஸ் தயாரிப்பில் முத்தான முதல் படைப்பாக உருவாகி வந்த உயிருள்ளவரை உஷா திரையிட்ட திரையரங்கு எல்லாம் வெற்றி முரசு கொட்டியது. டி. ராஜேந்தரின் முந்தைய பட சாதனைகளை எல்லாம் முறித்து போடும் விதமாக வசூலில் அமோகமாக வீரிய விளைச்சலை கண்டது. இதிலும் காதலைத்தான் கருப்பொருளாக்கி கதை பின்னியிருந்தார். இந்த காதல் கதைக்கு டி. ராஜேந்தர் அணிவித்து அனுப்பிய அணிகலனும் அலங்காரமும் அனைத்து தரப்பு ரசிகர்களையும் வசீகரம் செய்தது. ஆகவே மக்கள் மன்றம் நல்ல வரவேற்பு வளையம் அமைத்து தந்து உயிருள்ளவரை உஷாவை வெள்ளி விழா படம் ஆக்கியது. நாயகன் நாயகி இருவரும் கல்லூரி பறவைகள். இதயங்களை இடமாற்றம் செய்து பிறகு காதல் பறவைகள் ஆனார்கள். காதல் வானில் சிறகடித்து பறந்து வந்த இந்த பறவைகளின் சிறகை முறிக்க பார்த்தனர் சில வேடன்கள். அவ்வப்போது வேடனுக்கும் பறவைக்கும் நடுவே ஒரு பெரும் போராட்டமே நடந்தது. அந்த போர்க்களத்தில் இரத்த வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடியது. காயம்பட்ட காதல் பறவைகளுக்கு வேடந்தாங்கலாக வந்தான் ஒரு நல்ல மனசுக்காரன்.
காதலின் கண்ணியம் அறிந்த அவன் காதலர்களின் காவலனாகவே மாறினான். வேடன்களின் விலா எலும்புகளை முறித்து போட்டுவிட்டு காதலர்களை சேர்த்து வைத்தான். காதலோடு காதலர்களும் வெற்றி பெற்றார்கள். காதலின் கௌரவத்திற்கு கௌரவத்தை சொல்லும் ஒரு காவியமாய் வந்த உயிருள்ளவரை உஷாவின் அடித்தளமாய் இருக்கும் கதை இதுதான். காதல் ஒரு சமுத்திரம். அதற்கு கரை கட்டவோ தடுப்புச் சுவர் எழுப்பவோ முடியாது. சினிமாவை பொறுத்தவரை காதல் ஒரு எவர்கிரீன் ஃபார்முலா. அதை எவர் தொட்டாலும் எவரெஸ்ட் சிகரம் அளவுக்கு வெற்றிதான் கிடைக்கும். வான்நிலா, தேன்நிலா, பால்நிலா, வெண்ணிலா என ஆளுக்கு தகுந்த மாதிரி அவரவர் கற்பனையின் அளவுகோல் வைத்து சிருஷ்டித்தாலும் ஒவ்வொரு தடவையும் வித்தியாசமான பரிமாணத்தைத்தான் காட்டும். யார் எத்தனை முறை கையாண்டாலும் அணுகுமுறையில்தான் வித்தியாசம் வெளிப்படும். அதை போன்றதுதான் காதலும். டி. ராஜேந்தரை ஒரு காதல் ஞானி என்று வர்ணனை செய்தாலும் தப்பே இல்லை. இயக்குனர் ஸ்ரீதருக்கு பிறகு காதலின் பல்வேறு பரிமாணத்தை காட்டியவர் இவர்தான். முந்தைய படங்களில் காதலர்களை தோல்வியில் தள்ளி காதலை வெற்றி பெற வைத்த டி. ராஜேந்தர் இந்த திரைப்படத்தில் காதலோடு சேர்த்து காதலர்களையும் வெற்றி பெறச் செய்து காதல் காவியம் படைத்தார். டி. ராஜேந்தர் ஒரு சென்டிமெண்ட் கலவையாக இருக்கும் மனிதர். தீவிரமான கடவுள் பக்தர். ஜாதகம் ஜோதிடத்தில் நம்பிக்கை கொண்டவர். இவரது படப்பிடிப்பு தளத்தில் நுழைவு வாசலில் காவல் தெய்வமாக இருக்கும் மதுரை வீரன் சாமியின் உருவ பொம்மை கட்டாயம் இருக்கும். அவரது குலதெய்வமாக இருக்கும் அந்த மதுரை வீரன் உருவச் சிலைக்கு தினமும் ஒரு கோழியை அறுத்து இரத்த அபிஷேகம் நடத்திய பிற்பாடுதான் அன்றைய படப்பிடிப்பை தொடங்குவார் டி. ராஜேந்தர். அதே போல அன்றைய படப்பிடிப்பை அதே போல ராகு காலம் யமகண்டம் நேரத்தில் பிஸ்னஸ் சம்பந்தமான எந்த பேச்சு வார்த்தைகளையும் வைத்துக்கொள்ள மாட்டார். அவரது ராசி எண் 9. ஆகவே படத்தலைப்பு 9 எழுத்துக்கள் இருக்கும்படி பார்த்து கொள்வார். உயிருள்ளவரை உஷா தான் இந்த சென்டிமெண்ட்டை தொடங்கி வைத்தது. அதில் ஆரம்பித்து காதல் அழிவதில்லை வரை இந்த கொள்கையை கடைபிடித்தே வந்திருக்கிறார். அறிமுக நாயகன் கங்காவும் நாயகி நளினியும் காதலர்களாகவே வாழ்ந்து இருந்தார்கள். இருவருமே அனுபவமுள்ள நட்சத்திரங்களைப் போல அற்புதமாக நடித்திருந்தார்கள். எனவே எளிதில் கலையும் கலை உலகத்தின் கவனக்குறிப்பில் பதிவாகி தமிழ் திரையை வலம் வரத் தொடங்கினர். நாயகி நளினியிடம் இருந்த இளமையும் நடிப்பு திறமையும் சீக்கிரமே அவரை பிரபலப்படுத்தியது. மற்ற அனுபவ கலைஞர்களும் குறைவில்லாத நடிப்பாற்றலை கொட்டியிருந்தார்கள். முக்கிய கதாபாத்திரத்தில் தோன்றிய சரிதா உணர்ச்சிகரமான நடிப்பால் ரசிகர்களை சலனப்படுத்தினார். இவர்தான் கதாநாயகனோ என நினைக்கும் அளவிற்கு செயின் ஜெயபால் கதாபாத்திரத்தை கையில் எடுத்துக்கொண்ட டி. ராஜேந்தர் நடிப்பிலும் தனது அழுத்தமான முத்திரையை பதித்து இருந்தார். அவரது நடிப்பிற்கு வெகுமதியாய் கிடைத்த கைத்தட்டல்களும் விசில் சத்தமும் தொடர்ந்து இதே போன்றதொரு முக்கிய கதாபாத்திரத்தை கையில் எடுத்துக்கொள்ளும் துணிச்சலை தந்தது. டி. ராஜேந்தரின் படங்களில் இடம்பெறும் பாடல் காட்சிகளுக்கு போடப்படும் பிரம்மாண்டமான செட்டுகள் தமிழ் திரை வட்டாரத்தில் பிரமிப்புடன் பேசப்படும். அந்த அளவிற்கு கலை நயத்துடன் வண்ணமயமான செட்டுகளை வடிவமைப்பதில் அவர் கில்லாடி. அப்படிப்பட்ட பிரம்மாண்டமான செட்டுகளுக்கு பிள்ளையார் சுழி போட்டது உயிருள்ளவரை உஷா திரைப்படம்தான். இந்திரலோகத்து சுந்தரி ராத்திரி கனவினில் வந்தாளோ, மோகம் வந்து தாகம் வந்து என்னை அழைக்க போன்ற பாடல்களுக்கு பல வண்ணமயமான செட்டுகளை பிரம்மாண்டமான முறையில் போட்டு ஆச்சரியப்படுத்தினார். பாடல் காட்சிகளை பார்த்து பரவசப்பட்ட ரசிகர் கூட்டத்திற்கு இந்த பிரம்மாண்டமான செட்டுகளை பற்றிய பேச்சாகவே இருந்தது. இவை தவிர கட்டடிப்போம் கட்டடிப்போம் காலேஜுக்கு, அடி என்ன அடி பந்தாடும் பாப்பாக்களே, இதயமதை கோவில் என்பேன் நீ தேவி என்றே ஏற்கவில்லை, வைகை கரை காற்றே நில்லு போன்ற தேன் சொட்டும் பாடல்களும் இதில் இடம்பெற்றன. எளிமையான வார்த்தைகளை போட்டு எழுதி அதற்கு இனிமையான இசை அலங்காரம் செய்து அனுப்பி வைத்ததால் பாடல்கள் எல்லாமே சூப்பர் ஹிட் ஆனது. ஆகவே அன்றைய சூழலில் தேநீர் கடைகளின் தேசிய கீதமாக ஒலித்து கொண்டிருந்தது உயிருள்ளவரை உஷா திரைப்பட பாடல்கள். டி. ராஜேந்தரின் 9 எண் சென்டிமெண்டின்படி கதை, திரைக்கதை, வசனம், பாடல்கள், இசை, ஒளிப்பதிவு, இயக்கம், தயாரிப்பு, நடிப்பு என 9 விதமான வேலைகளை கையில் எடுத்து தன்னை ஒரு நவமணியாக பிரகடனப்படுத்தி கொண்டார் அவர். சகலகலா வல்லமை காட்டும் இந்த அஷ்டாவதானியை பார்த்து திரை வட்டாரம் திகைத்து நின்றது. சகலகலா வல்லமை படைத்த டி. ராஜேந்தரின் வெற்றி பலரை அவர் வழியிலேயே பயணம் செய்ய தூண்டியது. ஆனால் அவர்களால் வெற்றிகரமாக திரைப்பயணத்தை தொடர முடியாமல் திணறித்தான் போனார்கள். திரைத்துறை வரலாற்றில் டி. ராஜேந்தர் என்றும் ஒரு பொக்கிஷமே. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நண்பர்களை, அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.